ரெண்டு டென் ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி கூடாது ஃபாஸ்டிங் இருக்க விட்டது பிறகு பதினோரு மணிக்கு அந்த முடிய பெல்ட் போட்டது பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன் பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரு இரவு இரட்டரைக்கெலாம் நேரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நேரி குத்துன்னு சொல்ல அதில் இருந்து நேசரால் ஓடிப்போய் வலிக்கு டேப்லெட் தந்தவா அதை போட ஓகேவா இருந்தது அது போட உடனே வலி குறைஞ்சிது அதுவும் கிடைக்கிறதுக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது பிறகு பன்னெண்டரைக்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு கிளம்புனா தண்ணி பனி கூட உடஞ்சி தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது கூப்பிட்டு சொல்ல வாஷ் போயிட்டு வர சொன்னாங்க வாஷ்ரூம் ரூம் போயிட்டு வந்தால் ஃபர்ஸ்ட் ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பையும் சரியான மாதிரி தண்ணி போய் கொண்டே இருக்குது அப்போ பேடை வச்சிட்டு கொண்டா வச்சுட்டு வாங்கண்டோம் அப்புறம் என்ன செஞ்சேன் போய் பேடை வச்சுட்டு வந்தேன் வந்தால் பேடுக்கு மேலால் போகுது திருப்பி என்ன செஞ்சாங்க டபுளாக வச்சுட்டு வர சொல்ல டபுளாக வச்சுட்டு வந்த பட்டி போட்டுக்கணும் பட்டி போட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது பிறகு நாலரைக்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு சரின்னு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக இருந்தும் குளிச்சிட்டு வந்து பேடம் வச்சு கொண்டு தான் வந்தேன் அப்புறம் தண்ணி வந்து குறைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன் சொன்னதுக்கு பிறகு திருப்பி என்ன செஞ்சு வர வேண்டாம் பட்டி போட்டது பட்டி போட்டுட்டு தான் விடிய ஆறு மணிக்கு செப் செக்அப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவேள் அங்கே அனுப்பி பார்க்குற நேரம்தான் பெரிய டாக்டருக்கு வந்து பார்த்துட்டு விஇ டெஸ்ட்டு பார்த்த வேல் பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி எனக்கு மட்டுந்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது வாசல் துறை கேளுட்டு பிறகு அங்க வந்து டாக்டர் பாத்துட்டுதான் எல்லாருக்கும் வீ பார்த்துட்டு எனக்கு சொன்னார் வாசல் தொடக்கவே இல்லை இரவு தண்ணி போனா நீங்க இரவு என்ன செஞ்சு பார்த்துக்கலாம் சிங்களத்துல நேரம் இருந்தா கழிக்கலாம் பேசி போட்டு போனவர் அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூம்ல வச்சிருந்தா பிரச்சனை டாக்டர் பேர்லாம் வேணா தெரியாது அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வரவர் அப்ப அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு அதுக்கு பிறகு லேபர் ரூம்ல இருந்து வழிய திருப்பி எடுத்துட்டேன் பண்ணார் எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு காப்பாட்டி எல்லாம் போட்டு பார்த்துட்டு நான் திருப்பி வேர்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு ஒம்பது மணிக்கு திருப்ப எனக்கு குழுசை வச்சிச்சுனா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக அவங்க அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வழி வந்தது பன்னூறு மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை காலமே சொன்னாங்க ஒரு சில வேலை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் சீசை பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குளிக்கக்கூடாது என்று நான் குளிக்கவே இல்லை அருகே பிறகு தண்ணி கூட குளிக்காமல் தான் இருந்தேன் அதுக்கு ஒம்பது மணிக்கு வச்ச டேப்லெட் எனக்கு திருப்பையும் வலி வந்தது அதுக்கு பிறகு அந்த வலிக்கு தாங்கிக்கவே இல்லை அது முதல் நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தாங்க புலசை கொடுத்தது அந்த புலசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை அவ்வளோ வலி தாங்கிலாம் இருந்தது பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டு கொண்டு இருந்தாங்க திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல அப்புறம் ஒரு மணி போல் பட்டி போட்டு வழி அனுப்புனதும் இப்போ நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன் இருக்க இருக்குது இல்லை பெட்டில் அஞ்சு சரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும் நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்தது குத்தது இல்லைன்ட்டு அப்புறம் அஞ்சு மணிக்கு என்ன செஞ்சாங்கன்னா ஏழா மாட்டு ஏழா மாட்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடல அங்கே எதோ பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இன்னொரு இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் அஞ்சாம் வாட்டை கூட்டிகிட்டு போகணும் இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி ஏழாமல் போயிட்டு அங்கே வச்சு என்ன கத்தினேன் எனக்கு தேயிலாம இருக்குது சரி சே படுக்கணும் கொண்டு போய் சீசம் பண்ணுங்க பெரிய டப்பட் கதைங்க மிஸ் அண்டு யூடியூபில் இருந்தால் சொல்லி சொல்லி கற்றுனேன் அவங்க யாருமே கேட்கல பண நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல ஸோ என்னென்ன இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது தான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்து அவர் டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு கணக்கு அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து நான் டெண்டர் கங்கே விட்டுச்சுன்னா அங்கேருந்து டாக்டர் சொன்னச்சின்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு நான் வெளியே பெரிய டாக்டர் ஏச்சுட்டு போனதோட ஏன்னா சொன்னேன் சிகிச்சை பண்ணி எடுக்க சொல்லி அப்பந்தா கூட இன்னைக்கு புள்ள ஆரோக்கியமா இருந்திருக்கும் இப்படி யாருக்கு கண்ணாட்டத்தில் கூட

கூட இது போன்ற செய்திகளை சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்